அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் அனைவருமே ஒரு புனிதமான மாதத்தினுடைய வியாழக்கிழமையில இருக்கோம். இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமலை பொறுத்த வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா சுபஹானல்லாஹ், வெறும் பத்தே நிமிடத்தில், அதாவது ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாக பதில் கிடைக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு அமல், இன்னும் உங்களுடைய நசீபை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அமல் அப்படின்னே நான் சொல்வேன். இன்னும் ஓதிய ஒவ்வொருவருக்கும் பலன் கிடைத்த, இன்னும் ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பலன் தரப்போகின்ற ஒரு அற்புதமான ஒரு அமல். இந்த அமலை யாருமே இன்னைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த அமல் உங்கள் கண்ணில் பட்டுச்சு அப்படின்னாலே நீங்கள் எல்லோருமே அதிர்ஷ்டசாலி அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா அல்லாஹ் தாலா ஒரு நல்ல அமலை நமக்கு செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தாலே நமக்கு நல்ல நேரம் தொடங்கிருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா ஒரு அமலை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதற்கான நன்மைகளும் கிடைக்குது, இன்னும் நம்முடைய சிரமங்கள் தீரப்போவதற்கான அடையாளமுமாகவும் இருக்குது, இன்னும் நம்முடைய சந்தோஷம், இன்னும் அல்லாஹ்வினுடைய திருப்தி, அல்லாஹ்வினுடைய அன்பு, ரஹ்மத் இதெல்லாமே நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு அமலை நம்ம செய்யறது அப்படிங்கிறதே நமக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அந்த அதிர்ஷ்டத்தை எல்லாருமே தேடிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட விருப்பமும். எனவே ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது, ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது, ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதையெல்லாம் நம்ம பயன்படுத்தி நம்மால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு அமலையாவது நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு எல்லாருக்குமே அதிர்ஷ்டம் தொடங்கிரும். அதாவது நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள், நமக்கு விருப்பமான விஷயங்களை அல்லாஹ்விடத்திலிருந்து நம்ம பெற்றுக்கொள்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது அதிர்ஷ்டமான ஒரு நேரமாக தான் இருக்க முடியும். அப்படி நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய, நம்முடைய சோதனைகளை நிறுத்தக்கூடிய, நமது தேவைகளை உடனுக்குடன் கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மகத்தான வல்லமை கொண்ட ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த ஒரு அமலை தூய்மையான நிலையில் இருக்கும்போது தான் செய்ய முடியும், பீரியட்ஸில் செய்ய முடியாது. இன்ஷா அல்லாஹ் உங்கள் எல்லாருக்காகவுமே அடுத்த வீடியோவில் ஒரு சிறந்த ஒரு அமலை நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். எனவே இந்த ஒரு அமல் தொழக்கூடியவங்க மட்டும்தான் செய்ய முடியும். எனவே இன்றைக்கு மௌலிது பிறை, அதாவது நபியவர்கள் பிறந்த மாதத்தினுடைய ரபியுல் அவ்வல் பிறை ஐந்தை அடையக்கூடிய ஒரு வியாழக்கிழமையாக இருக்குது. இந்த நாளில் நம்ம ஒரு மகத்தான ஒரு அமலை தான் நம்ம செய்யணும். அதற்கு இந்த அமல் ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இன்றைக்கு மகரீபுடைய தொழுகையை முடிச்சுக்கோங்க. இன்று மகரீபை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. உங்களுடைய அத்தனை துவாக்களையும் அங்கீகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் நமக்கு இருக்குது. அந்த நேரத்தை பயன்படுத்தி இந்த ஒரு அமலை நீங்கள் முடிச்சுக்கோங்க. இன்று மகரீபுக்கு பிறகு சூரா யாசீனை நீங்கள் மூன்று முறை ஓதுங்க. சூரா யாசீனுடைய பலன் நம்ம எல்லோருக்குமே தெரியும். நம்ம எல்லாருமே ஓதி பலனடைஞ்சிருப்போம். இன்னும் தமிழில் ஓதக்கூடியவங்க கூட ரொம்ப மனப்பாடமாக ஓதிடுவாங்க. அந்த அளவு எல்லாருக்குமே தெரிஞ்ச கல்பில் இருக்கக்கூடிய ஒரு சூறா. இந்த சூறாவை மூன்று முறை ஓதுங்க. இது தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு சூறா அப்படின்னு ரசூல்லா நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு சூறா.
இந்த ஒரு சூறா யாரினுடைய கல்புல இருக்குமோ மனப்பாடமாக அவங்களுக்கு மரணத்திற்கு பிறகு நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதுதான் குர்ஆனுடைய இதயம் அப்படின்னு அழைக்கக்கூடிய ஒரு சூறா. இந்த சூறாவை நீங்கள் மூன்று முறை பார்த்து ஓதிடுங்க. அதற்கு பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த சூறாக்களையும் இந்த ஒரு திக்ருகளையும் நீங்கள் ஓதுங்க. இப்போ அந்த அமல் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதாவது தரூதே இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் மூன்று முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகு சூரா ஃபாத்திஹா இருக்கு இல்லையா, அதை நீங்கள் மூன்று முறை ஓதிக்கணும். தரூதே இப்ராஹிம் சலவாத்து இன்றைய தினம் ஓதுறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமல். நம்முடைய துஆவினுடைய தடைகளை நீக்கக்கூடியது. கண்டிப்பாக இதை நீங்கள் முதல்ல ஓதிடுங்க. அதற்கு பிறகு சூரா ஃபாத்திஹாவும் துஆ கபூல் அம்சம் கொண்டது. இதை ஓதிட்டு நீங்கள் கேட்டாலே அல்லாஹ் மறுக்காமல் தருவான். அப்படிப்பட்ட ஃபாத்திஹா சூறாவை மூன்று முறை ஓதிடுங்க. அதற்கு பிறகு நாலு குல் சூரா இருக்கு இல்லையா, சூரா இஹ்லாஸ், சூரா ஃபலக், சூரா நாஸ், சூரா காஃபிரூன், இந்த நாலு குல் சூறாவையும் நீங்கள் மூன்று முறை ஓதணும். ஒவ்வொன்றையும் மூன்று முறை. அடுத்தது ஆயத்துல் குர்ஷி இருக்கு இல்லையா, இதையும் நீங்கள் மூன்று முறை ஓதிக்கோங்க. இந்த ரெண்டு விதமான சூறாக்களுக்குமே நமக்கு பாதுகாப்பு கொடுக்குது. அதாவது நம்முடைய பிரச்சனைகள் சோதனைகள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே ஷைத்தான் கிட்ட இருந்து வர்றது தான். இது எல்லாமே முசீபத்து தான். அந்த முசீபத்துல இருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு சூறாக்களாக இந்த சூறாக்கள் இருக்குது. அதனால் இதை ஓதிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்த வாரம் பாருங்க, நீங்கள் போன வாரம் அனுபவித்த எந்த கஷ்டமும் கவலையும் நோயும் உங்களுக்கு இருக்காது. நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். ஷைத்தானுடைய அணுகுமுறை இல்லாமல் நீங்கள் ராகத்தாக இருக்கலாம். அல்லாஹினுடைய ஒரு கிருபையில் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாகவே இருப்பீங்க. இன்னும் ஈமானோடவும் இருப்பீங்க. இதை ஓதி முடிச்சுக்கோங்க. அடுத்தது ஆயத்துல் குர்ஷியில் இருக்கக்கூடிய லாஸ்ட் ஒரு சின்ன ஒரு வரி, வலா யவுதுஹு ஹிஃப்லுஹுமா வஹுவல் அலியுல் அலீம், அந்த வரியை மட்டும் நீங்கள் தனியாக மூன்று முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்து முடிச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப உங்களுடைய துஆக்கள் கபூல் ஆகுவதற்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். அடுத்தது சூரா தௌபாவில் வரக்கூடிய ரெண்டு கடைசி வசனம், லகது ஜாக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அசீசுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஅமினீன ரஊஃபுர் ரஹீம் ஃபைன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இந்த ஒரு அற்புதமான ரெண்டு ஆயத்துக்களையும் நீங்கள் மூன்று முறை தஸ்பீஹ் செய்துக்கோங்க. இதனுடைய சிறப்பும் நம்ம ஏராளமான ஹதீஸில் நம்ம பார்த்துருக்கோம். நமக்கு செல்வம் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நமக்கு வேறு ஏதேனும் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய துஆக்கள் கபூல் ஆகணும் அப்படின்னாலும் சரி, இந்த ரெண்டு வசனங்களை கொண்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா மறுக்காமல் தருவான் அப்படின்னு நம்ம நிறைய ஹதீஸ்களில் படிச்சிருக்கோம். இன்னும் இதை ஓதி நம்ம பலன் அடைஞ்சிருக்கோம். அதனால் இதையும் நீங்கள் மூன்று முறை ஓதிக்கோங்க.
அடுத்தது சூரா யாசீன்ல இடம்பெறக்கூடிய ஒரு வசனம், சலாமுன் கோலம் மிர்ரப்பு ரஹீம். இதையும் நீங்கள் ஏழு முறை ஓதிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு பலனளிக்கும். உங்களுடைய நசீபை மாற்றக்கூடிய வல்லமை இதற்கு இருக்குது. இந்த சலாம் அப்படிங்கிறதுக்குள்ளே நம்ம கேட்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே இருக்குது அப்படின்னு நான் நிறைய முறை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வசனமானது மேஜிக் மிராக்களை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தும். எனவே இன்று உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிக்கக்கூடாத கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா, நாளைக்கு உங்களுடைய தலையெழுத்து மாறணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஆயத்தை நீங்கள் தனியாக எடுத்து கூட நீங்கள் தஸ்பீஹ் செஞ்சு பாருங்கள். அல்லாஹ் தஆலா சலாம் அப்படிங்கிற நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் உங்களுக்கு ரஹ்மத்தா பரக்கத்தா உங்களுக்கு தருவான். இதனால் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கலாம். எனவே இதையும் நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது இறுதியாக தரூத இப்ராஹிம் செலவாத்தை மூன்று முறை ஓதி இந்த அமலை நல்ல முறையில் நீங்கள் முடிச்சுக்கோங்க. அதற்கு பிறகு சஜிதாவில் போயிட்டு உங்களுடைய துவாக்களை, உங்களுக்கு எவ்வளவு துவாக்கள் இருக்கோ, இந்த வாரத்தில் நீங்கள் எந்த மாற்றத்தை எல்லாம் விரும்புகிறீங்களோ, எப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தை எல்லாம் நீங்கள் கேட்குறீங்களோ அதெல்லாம் கேளுங்க. இன்னும் எந்த சிரமத்திலிருந்து வெளியில் வரணுமோ அதையும் கேளுங்க. இன்னும் எப்படிப்பட்ட விஷயங்கள்லேருந்து உங்களுக்கு பாதுகாப்பு வேணுமோ அதையும் கேளுங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு மகத்தான மாதத்தினுடைய புனிதமான வியாழக்கிழமை பயன்படுத்தி உங்களுடைய துவாக்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா நேரத்தையும் நம்ம அதிர்ஷ்டமாக மாற்றணும் அப்படின்னா நம்ம அமல் செஞ்சால் மட்டும்தான். சும்மா இருந்தோம் அப்படின்னா அந்த நேரம் நமக்கு சிறந்த நேரமாக மாறாது. எப்போ நம்ம அல்லாஹ்வோட தொடர்பில் இருக்கிறோமோ அந்த நேரம் தான் நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நேரம். அப்படிப்பட்ட நேரத்தை உங்களோட வாழ்க்கையில் அதிகம் அதிகம் தேடுங்க. எனவே இந்த ஒரு அமலை முடிச்சுட்டு எல்லா மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. அப்படியே அந்த துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. நானும் உங்கள் அனைவருக்காகவுமே துவா செஞ்சுட்ருக்கேன். அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய துவாக்களையுமே கபூலாக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.